புதிய தமிழகம் கட்சியின் நிறுவனர் டாக்டர் கிருஷ்ணசாமி மதுரை விமான நிலையத்தில் நேற்று நிருபர்களுக்கு பேட்டியளித்தார். உத்தரப்பிரதேசத்தில் மாயாவதி மூன்றாவது முறை முதல்வராகவும் எம்பியாகவும் இருந்துள்ளார். அவரை பாராளுமன்றத்தில் பேச அனுமதிக்காததால் எம்பி பதவியை ராஜினாமா செய்திருந்தார். அவர் எம்பி பதவியை ராஜினாமா செய்திருக்க கூடாது என்றும், தமிழகத்தில் நீட் தேர்வின் மூலம் மாணவர்களை வைத்து அரசியல் நடத்துகிறார்கள் என்றும், இதில் மாணவர்களின் நலனை மட்டுமே காக்க வேண்டும் என்றார். உபி, பீகார் போன்ற மாநிலங்களில் நீட் தேர்வுக்காக மாணவர்கள் தயார் செய்திருக்கின்றனர் என்றும், ஆனால் தமிழகத்தில் அதற்கான பாடத்திட்டங்களை மாற்றியிருக்க வேண்டும் என்றும், அந்த வழிமுறைகள் ஏதும் செய்யப்படவில்லை என்றும் அவர் கூறினார்.
அதாவதுங்க, இந்த நீட் தேர்வை பொறுத்த மட்டிலும் நான் தமிழக மக்களுக்கும் தமிழக மாணவர்களுக்கும் சொல்லிக்கொள்ள விரும்புவது,
Ma'am, may I have your kind attention, please? This is a repeated boarding announcement for passengers traveling with Indigo flight 63171 to Bhubaneswar and Chennai.
இந்த மாணவர்களை வைத்து அரசியல் செய்கிறார்களே தவிர தமிழக மாணவர்களுடைய எதிர்காலத்தை பற்றி அவர்கள் சிறிதும் கூட எண்ணி பார்க்கவில்லை.
Requesting all our remaining passengers to proceed for boarding through gate number 3 on first floor. Thank you for choosing to fly with Indigo.
மிக மிக பின்தங்கிய மாநிலங்கள் என்று சொல்லக்கூடிய உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற வடக்கு மாநில மாணவர்களெல்லாம் பல வருடங்களுக்கு முன்பே இந்த நீட் தேர்வுக்கு தங்களை தயார் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது தமிழக மாணவர்களை மட்டும் இருந்து முற்றாக விலக்கிக் கொள்வதற்கு மட்டுமே தமிழகத்தை சார்ந்த அரசியல்வாதிகள் பேசுகிறார்கள். நீட் தேர்விலிருந்து விலக்கு கேட்கக்கூடியவர்கள் விஞ்ஞானபூர்வமான சமூக ரீதியான ஏதாவது ஒரு கருத்தையாவது அதற்குண்டான காரணத்தை வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார்களா? இரண்டாவது, சரி, நீட் தேர்வு தேர்வே கூடாது என்று சொல்லுகிறார்கள். சரி, அப்படி என்று சொன்னால் பாடத்திட்டத்தினுடைய தரத்தையாவது உயர்த்துவதற்கு கடந்த 50 ஆண்டு காலமாக எந்த முயற்சியாவது எடுத்தார்களா என்பதுதான் என்னுடைய கேள்வி. ஏன் பாடத்திட்டத்தினுடைய தரத்தை மிக மிக மோசமாக வைத்துக்கொண்டு நீட் தேர்வும் கூடாது என்று சொன்னால் தமிழக மாணவருடைய எதிர்காலம் இப்படியே தமிழ்நாடு என்ற ஒரு எல்லைக்குள்ளேயே முடங்கி போய்விடுவதா என்பதுதான் என்னுடைய கேள்வி. இப்படிப்பட்ட சூழல கடந்த மே மாதத்தில் முதல் வாரத்திலேயே 88க்கு மேற்பட்ட தமிழக மாணவர்கள் நீட் தேர்வு எழுதிட்டாங்க. முடிவுகள் அறிவிக்கப்பட்டது. அவர்கள் மாணவருடைய சேர்க்கையை நடத்தாமல் இப்படி இந்த நேரத்தில் கொண்டு போய் தேர்வு வேண்டாம் அப்படின்னு சொல்லி போராட்டம் நடத்துவது எந்த விதத்தில் நியாயங்கிறதா என்னுடைய கேள்வி.